இன்றைக்கி வந்து நாங்கள் Thiruvannamalai கிரிவலத்துக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இது என்னோட 34வது மாத Girivalam. தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கிறேன், பௌர்ணமிக்கு பௌர்ணமி. நான் வந்து இறைவன்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சேன். இறைவன் நம்மளை எத்தனையோ முறை எவ்வளோ விஷயத்தில் சோதிச்சிருக்கிறாரு. அப்படி நான் சில நேரங்களில் இறைவனை சோதிப்பதுண்டு. அந்த மாதிரி என்னுடைய பக்திக்கு இறைவன் எந்த அளவுக்கு செவி சாய்க்கிறாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக இறைவன்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சேன். இறைவா, 48 மாதங்கள் Thiruvannamalai க்கு வந்து இங்கே வந்து இந்த பௌர்ணமியில் நான் வந்து Girivalam பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வச்சேன். எவ்வளவோ சூழ்நிலைகள் இருந்தாலும் அத்தனை சூழ்நிலைகளையும் நீ வந்து சரி செய்து எனக்கு வந்து உன்னை வந்து வேண்டுவதற்கான வழிவகை செய்து கொடுக்கணும் அப்படின்னு நான் இறைவன்கிட்ட ரொம்ப ஆழமான ஒரு வேண்டுதல் வச்சேன். அதன் விளைவாக 34 மாதங்கள், கிட்டத்தட்ட 3 வருஷம் எவ்வளோ விஷயங்கள் நடந்தது என்னோட லைஃப்பில். நிறைய நல்லது கெட்டது நடந்தது, நிறைய நல்லது கொடுத்துருக்காரு இறைவன். வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த Aanmeegam சார்ந்து இந்த இறைவன் சார்ந்து பெரும்பாலும் ஒரு விஷயம் எல்லாருக்குள்ளேயும் போய்கிட்டு இருக்கிற ஒரு மித்து என்ன அப்படின்னா, சாமி கூப்பிடுவாரு நம்ம போய்க்கலாம், இறைவன் கூப்பிடுவாரு போய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இறைவன் கூப்பிடுவாரு அப்படின்றதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் அன்றாடும் இறைவனை நினைக்கணும், நீங்கள் வந்து இறைவனை வேண்டணும். நீங்கள் நினைக்கவே இல்லை, நீங்கள் வேண்டவே இல்லை அப்படின்னும் பொழுது அவர் மட்டும் எப்படி கூப்பிடுவார்? அப்போது இறைவன் உங்களை கூப்பிடணும் அப்படின்னா நீங்கள் அவரை உள்ளிலும் புறத்திலும் நீங்கள் இறைவனை எப்பயுமே நினைத்து வேண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்போ தான் அவரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு, அவருடைய திருத்தலங்களுக்கு நீங்கள் போய் சேர்றதுக்கான வழிவகையை இறைவன் வந்து வகுத்து கொடுப்பாரு. அந்த மாதிரி சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாரு. இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு இருக்கு இல்லையா, அப்போ வந்து அவர் அருள் இருந்தால் தானே அவரை வணங்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு சிலர் கேட்குறாங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம கோயிலுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு அவர் அருள் இருந்தால் தான் நான் போக முடியும்னு சொல்லி நொண்டி சாக்கு சொல்லிட்டு நம்ம மற்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற கணக்கு. நம்ம என்ன பண்ணணும்னா, அவர் அருள் இருந்தால் தான் அவர் வழிபட முடியும், இது உண்மைதான். அவர் அருள் கிடைக்கிறதுக்கு முதல் நீங்கள் வந்து வேண்டணும். நீங்கள் வேண்டி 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 இறைவன் கிட்ட அந்த அனுமதியை கேட்டு அந்த அனுமதியை இறைவன் கொடுத்தாதான் ஒரு நாள் அவர் திருப்பாதங்களில் போய் நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். இது என்றைக்கோ ஒரு நாள் போகிறது இல்லாமல் தொடர்ச்சியாக நீங்கள் போயிட்டு வேண்டுதல் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அதனால் எப்பயுமே இறைவனை வேண்டி அதன் வழியாக இறைவனை வழிபடுவதற்கான வரத்தை பெற்று நீங்கள் எல்லாரும் போய் இறைவனை தரிசனம் பண்ணுங்க. அதுதான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.